வணக்கம் அன்பிக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு சிவ பஞ்சாட்சர இயந்திர பிரயோக முறை, அதாவது எண்ணியல் முறை. எண்ணியல் என்பது கக்கிஷம். இந்த கக்கிஷத்தை திருமூலர் வகுத்திருக்கிறார். ஆகவே இந்த எண்ணியலை கொண்டு, எண்களை கொண்டு, அட்சரங்களை கொண்டு எவ்வாறு நாம் ஒரு எந்திரத்தை அமைத்து அந்த எந்திரத்தில் இறைவனுடைய திருவை அதற்குள் அடக்கி அந்த இறைவனுடைய ஆற்றலை நாம் பெருக்கி நாம் அதை எவ்வாறு பெறுவது, அந்த பெறுதலின் மூலமாக நம்முடைய வாழ்வில் எவ்வாறு சிறப்புகளை நாம் எய்துவது என்பதுதான் இந்த எண்ணியல் இயந்திரம். எழுத்திற்கு, அட்சரத்திற்கு எவ்வளவு வலிமைகள் உள்ளதோ அதே போன்று எண்ணியலுக்கும் வலிமைகள் உண்டு. ஆகவே ஒவ்வொரு எண்களும் நம்மை வலிமைப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பஞ்சாட்சரம் என்று சொல்லக்கூடிய பஞ்ச அட்சரங்கள், அந்த பஞ்ச அட்சரங்களுக்கும் உயிர் எழுத்துக்கள் இருக்கிறது. அதாவது நமசிவய என்று சொல்லக்கூடிய இந்த பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய இந்த பஞ்சபூதங்களுக்கும் ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் எண்கள் இருக்கிறது. அதாவது 9, 11, 4, 15, 12. இதனுடைய கூட்டுத்தொகையானது 51. இந்த 51 என்பது 51 சக்தி பீடங்களாகவும், இந்த 51 அட்சரங்களை கொண்டே மற்ற எல்லா மந்திரங்களும் இருக்கிறது. இந்த மந்திரங்கள் அனைத்தும் இந்த 51 அட்சரங்களுக்குள்ளாகவே விரிவடைந்து அது கோடி கோடி அட்சரங்களாக மந்திரங்களாக விரிவடைகிறது. ஆகவே இதுவே பஞ்சாட்சரத்தினுடைய விரிவாக்கம். இந்த 51 அட்சரங்கள் தான் இந்த பஞ்சாட்சரங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆகவே இந்த சிவ பஞ்சாட்சர இயந்திரத்தை நாம் எவ்வாறு நிறுவுவது, அதை எவ்வாறு பூஜை செய்து அதனுடைய பலன்களை முழுமையாக எவ்வாறு பெறுவது என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் தெளிவாக காண்போம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள், இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். இந்த 51 சக்தி பீடங்களே கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை இருக்கக்கூடிய சக்தியினுடைய ஆலயங்களாக இருக்கிறது. இதனுடைய புராண வரலாறு என்பது தக்ஷ மகாபிரபுக்கு அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கக்கூடிய நமது பார்வதி அன்னையானவள் மகளாக தோன்றி வளர்ந்து பின்னாளில் ஈஸ்வரனை மணந்து பிறகு தட்ச மகாபிரபு ஒரு யாகம் வளர்க்கும் பொழுது அந்த யாகத்திற்கு அவிர்பாகம் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு கொடுக்கக்கூடிய அவிர்பாகத்தை கொடுக்காததால் அதை கேட்டு அதன்பால் அந்த தட்சனுக்கும் தாட்சாயினி என்று சொல்லக்கூடிய அவளுடைய மகளுக்கும் ஏற்பட்ட விளைவுகளால் அந்த தாட்சாயினி அந்த யாக குண்டத்திலேயே விழுந்து உயிர் துறந்து விடுவார்கள். அதை சிவபெருமான் எடுத்து தாண்டவம் ஆடும் பொழுது விஷ்ணு பகவானுடைய அந்த சுதர்சன சக்கரத்தினால் அந்த தாட்சாயினி என்று சொல்லக்கூடிய பார்வதியினுடைய அன்னையினுடைய உடல் 51 பாகங்களாக சிதறுண்டு 51 இடங்களில் இந்த பாரத தேசம் முழுவதும் விழுந்த அந்த இடங்களையே 51 சக்தி பீடங்களாக நாம் இன்றளவும் வணங்கி வருகிறோம். இதுதான் இந்த 51 எழுத்து என்று சொல்லக்கூடிய அட்சரங்கள். இந்த 51 அட்சரம் மந்திரங்களையே நாம் பல்வேறு மந்திரங்களாக உருவேற்றி பல கோடி மந்திரங்களை நாம் உச்சாடனம் செய்கிறோம். ஆகவே இது புராண கதை. இப்பொழுது நாம் இங்கே காணவிருப்பது இந்த எந்திரத்தை எவ்வாறு வடிவமைப்பது. அதாவது 6க்கு 6 செப்பு தகட்டிலோ அல்லது வெள்ளி தகட்டிலோ, வசதி உள்ளவர்கள் தங்கத்தகட்டிலோ அல்லது பஞ்சலோகத்திலோ ஏதாவது ஒரு தகட்டில் 6க்கு 6 செப்பு தகட்டை எடுத்து அதை நன்றாக சுத்தி செய்து கொள்ள வேண்டும். சுத்தி செய்துவிட்டு நான் கொடுக்கக்கூடிய இந்த எண்களை அந்த எந்திரத்தில் எழுத வேண்டும். 9, 11, 4, 15, 12. ஆக அடுத்த இலக்கத்தில் நடுவனை பிடித்து மாற்ற வேண்டும். எப்பொழுதுமே நடுநாயகம் என்பது சக்தி, சிவனை ஒத்தே சக்தி எப்பொழுதும் இருக்கும். ஆகவே அந்த நடுவெழுத்து என்று சொல்லக்கூடிய அந்த 4ஐ அடுத்த கட்டத்தில் போட வேண்டும். 4, 15, 12, 11, 9. அதுக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடியது அந்த 12ஐ எடுத்து மீண்டும் போட்டு இவ்வாறு நான் இங்கே கொடுக்கக்கூடிய இந்த எந்திரத்தை முறையாக செய்து எடுத்துக்கொள்ளுங்கள். இவ்வாறு இந்த எந்திரத்தை நீங்கள் உங்கள் வசதிக்கேற்ப பஞ்சலோக தகடோ, வெள்ளி, தங்கம், செம்பு போன்ற ஏதாவது ஒரு எந்திரத்தில் சுத்தி செய்து எடுத்துக்கொண்டு இந்த எந்திரத்தை ஒரு வாழை இலை வைத்து, வாழை இலையில் அவல், பொறு, கடலை இவைகளெல்லாம் வைத்து ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து அருகம்புல் சாற்றி அவருக்கு ஏதாவது நெய்வேத்தியம் வெல்லமோ அல்லாத ஏதாவது பழ வர்க்கங்களோ வைத்து முதலில் விக்ன விநாயகன் என்று சொல்லக்கூடிய விக்னேஸ்வரரை வணங்கிவிட்டு பிறகு கிழக்கு முகமாக அமர்ந்து பத்மாசனமோ அல்லது சித்தாசனமோ இட்டு கீழே தர்ப்பப்புல்லாசனம் அல்லது கம்பளி ஆசனம் ஏதாவது ஒரு ஆசனத்தை இட்டு அதற்கு மேல் கையில் உத்ராட்ச மணி மாலையை ஏந்தி கிழக்கு முகமாக அமர்ந்து பஞ்சாட்சர மந்திரமான சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு 1008 உரு ஏற்றி தொடர்ந்து ஒரு மண்டலம் 48 நாட்கள் 1,00,000 முறை ஏற்றி சித்தி செய்து கொண்டு பிறகு இந்த தகட்டை நாம் எடுத்து அதற்கு யாருக்கு வேண்டுமானாலும், அதாவது நிறுவனங்களுக்கோ அல்லது வீடுகளுக்கோ அல்லது நமக்கோ நாம் அந்த எந்திரத்தை எடுத்து தினந்தோறும் ஒரு 108 முறை ஓம் சிவாய நம என்ற அந்த பஞ்சாட்சரத்தை மந்திரத்தை கூறி அந்த எந்திரத்திற்கு தூபதீப ஆராதனைகள் செய்து நாம் வழிபட்டு வந்தால் இந்த எந்திரத்தின் மூலியமாக சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே நன்மையை தரக்கூடியது. எல்லாவித தோஷங்களும் விலகும். இந்த எந்திரத்தை சிறியதாக செய்து கூட நாம் கழுத்திலோ புஜத்திலோ கட்டிக்கொள்ளலாம். இவ்வாறு நாம் இந்த எந்திரத்தை பயன்படுத்துவதால் இந்த பஞ்சாட்சரம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதங்களின் வடிவமாக இருக்கக்கூடிய இந்த சிவபெருமானின் அருளால் நமக்கு எல்லாவித நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். இது சிவ பஞ்சாட்சர எந்திரம். ஆகவே இதை நீங்கள் முறையாக நான் சொன்னது போன்ற ஏதாவது ஒரு நாளில், அதாவது அமாவாசை நாளில் செய்வது சிறப்பு. எப்பொழுதுமே அமாவாசையில் இந்த பூஜையை நீங்கள் தொடங்குங்கள். முதலில் எந்திரத்தை சுத்தி செய்து இங்கே கொடுக்கக்கூடிய அந்த எண்களை சரியாக அதில் பதித்து ஒரு நெய் விளக்கு ஏற்றி அதற்கு முன்பாக வாழை இலை வைத்து அவல் பொரி, கடலை, பால் பாயாசம், இளநீர், தேங்காய், இப்படி ஏதாவது பல்வேறு பொருட்கள் நம் கையில் கிடைத்ததை முடிந்தவரை அவைகளை வைத்து தூபதீப ஆராதனைகள் செய்து முதலில் கணபதியை வணங்கிவிட்டு பிறகு சிவபெருமானை மனதார நினைத்து ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம என்ற இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை தினமும் 1008 முறை கிழக்கு முகமாக அமர்ந்து உத்ராட்சமணியால் உருவேற்றி 1,00,000 உரு ஏற்றி சித்தி செய்து கொண்டு பிறகு இந்த எந்திரத்தை நாம் பயன்படுத்தலாம். யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். தொழில் ஸ்தாபனங்கள், நிறுவனங்கள், வீடுகளில் வைத்து கொள்ளலாம். நமது புஜத்திலோ கழுத்திலோ கூட நாம் இதை தாயத்தில் அடைத்து கூட கட்டிக்கொள்ளலாம். இவ்வாறு கட்டிக்கொண்டால் எவ்வித தோஷங்களும் நம்மளை அண்டாது, எவ்வித குற்றங்களும் நமக்கு நேராது. எப்படிப்பட்ட நோய்களாக இருந்தாலும் அந்த நோய்கள் விலகும். ஏவல், பில்லி, சூன்யம் போன்ற சத்ரு பயம் இவைகளெல்லாம் விலகி நாம் ஈஸ்வரனினுடைய அருளாலும் சிவசக்தியினுடைய கடாட்சத்தினாலும் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். ஆகவே நீங்கள் இதை செய்து பயனடையுங்கள். மற்றவர்களுக்கு வேண்டுமென்றாலும் இந்த எந்திரத்தை செய்து அதை பிரேம் செய்து கொடுக்கலாம்.
அவர்களும் அதன் பொருட்டு அதை வணங்கி வந்தால் நற்பலன்கள் அடைவார்கள். ஆகவே அனைவருமே இதை செய்து பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.